கோபிச்செட்டிப்பாளையம் பிரசித்தி பெற்ற பச்சமலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவை ஒட்டி பக்தர்கள் அலகு குத்தி ஊர்வலமாக சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். கோபிச்செட்டிப்பாளையத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற பச்சமலை பாலசுப்பிரமணியம் சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டு பங்குனி உத்திர தேர் திருவிழாவின் முதல் நாள் நிகழ்ச்சியாக கடந்த 19ஆம் தேதி கோவில் முன்புள்ள கொடிமரத்தில் சேவற்கொடி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியையொட்டி முருகனுக்கு சிறப்பு வழிபாட்டு பூஜைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த தினங்களில் பங்குனி உத்திர திருவிழாவை ஒட்டி முருகனுக்கு பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், நெய் அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள், மாலை யாகசாலை பூஜையும் பூத வாகனத்தில் சுவாமி திருவீதி வலம் வருதலும் உள்ளிட்ட பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்பட்டன. இன்று முக்கிய நிகழ்வாக அலகு குத்தி ஊர்வலமாக செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண் பக்தர்கள் உள்பட ஏராளமான பக்தர்கள் முதுகில் அலகு குத்தி ஊர்வலமாக சென்று சுவாமிக்கு நேர்த்தி கடனை செலுத்தினர். இந்த ஊர்வலம் ஆனது கோபி சீதா கல்யாண மண்டபத்தில் பாரியூர் சாலை, கோபி சிக்னல், புதுப்பாளையம் வழியாக கோவிலை அடைந்தது. இந்த ஊர்வலத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிநெடுகிலும் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர்.